இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவுல ஒரு ட்ரேட் டீல் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியா இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அதோட இம்பாக்டா ஷேர் மார்க்கெட்ல, குறிப்பா இந்தியன் மார்க்கெட்ல ஒரு பயங்கரமான ரேலி இருந்ததையும் நம்ம நோட் பண்ணோம். ஸோ இந்த ரேலியில ஷேர் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேருக்கு இருந்த சந்தேகம் என்ன அப்படின்னா, மார்க்கெட் மேலே போயிருக்கு, இதுல FIIs role என்ன இருக்கும், FIIs எவ்வளவு பணத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. ஸோ அதுக்கான விடை இப்போ கிடைச்சிருக்கு. அதாவது இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி பங்குச்சந்தையில FIIs movement எப்படி இருந்திருக்கு, FIIs எவ்வளவு பணத்தை உள்ள கொண்டு வந்திருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவுல இந்த மிகப்பெரிய பிரச்சனை டேரிஃப் தான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு அப்புறமா இந்த டேரிஃபை அனௌன்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு பெனால்ட்டி போடுற மாதிரி இன்னொரு டேரிஃபையும் அனௌன்ஸ் பண்றாரு. ரெண்டும் ஒட்டுமொத்தமா சேர்த்து 50% வரைக்கும் இந்தியா மேல டேரிஃப் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த டேரிஃபை வந்து நம்ம விட்ரா பண்ணணும், இல்லை இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் தொடர்ந்து பல்வேறு கட்டங்கள்ல பேச்சுவார்த்தை நடந்தது. ஸோ அதனோட ஒரு முடிவாக தான் பிப்ரவரி 2ஆம் தேதி நள்ளிரவுல ஒரு முக்கியமான தகவல் வெளிவருது. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து நாங்க சைன் பண்றோம், இதனால இந்தியா யூஎஸ்க்கு கொடுக்க வேண்டிய அந்த டேரிஃபை வந்து 18% அப்படின்னு கம்மி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 50% இருந்து 18% இது வந்துருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இப்போ டேரிஃப் தான் குறைஞ்சிருச்சு இல்ல, இதுக்கப்புறமான மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இந்த அறிவிப்பு வெளியான மறுநாளே இந்திய பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான ரேலி கொடுத்ததை பார்த்தோம். கிட்டத்தட்ட சென்செக்ஸ்லாம் 2500 புள்ளிகள் வரைக்கும் ஒரு ரேலி இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இந்த ரேலி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போதே நிறைய பங்குச்சந்தை நிபுணர்களுக்கெல்லாம் இருந்த கேள்வி என்ன அப்படின்னா, FIIs எந்த அளவுக்கு உள்ள வந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்திய பங்குச்சந்தையை தொடர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ஒரு வருஷத்துக்கும் மேல இந்திய பங்குச்சந்தை வந்து ஒரு டவுன்ஃபால இல்ல ஒரு வொலட்டாலிட்டியை சந்திச்சுட்டு இருந்ததை பார்த்தோம். அதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு முக்கியமான காரணம் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது FIIs தொடர்ந்து இந்திய மார்க்கெட்ல இருந்து வெளியேறிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி வெளியேறும் போது வரலாற்றுல இல்லாத அளவுக்கு FII holdings வந்து இந்தியன் மார்க்கெட்ல கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற செய்தியும் பார்த்தோம். என்னதான் FIIs பெரிய அளவுல வெளியேறினாலும் கூட இந்திய முதலீட்டாளர்கள் DIIs வந்து உள்ள பணத்தை கொண்டு வந்து மார்க்கெட் பெரிய அளவுல வீழ்ச்சி அடையாம சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். என்னதான் DIIs support பண்ணாலும் FIIs inflows நிறைய இருந்தாதான் மார்க்கெட் ஒரு பெரிய ரேலி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பங்குச்சந்தை நிபுணர்களோட ஒரு கருத்தா இருந்தது. இந்த சூழ்நிலையில இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இல்ல இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் சார்ட் அவுட் ஆக போகுது அப்படிங்கிற பாசிட்டிவான நியூஸ் வந்ததுக்கு அப்புறமா மார்க்கெட் பெரிய அளவுல மேல போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மார்க்கெட்ல ரேலியும் இருந்தது. இந்த ரேலியில FIIs role என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி 3ஆம் தேதியான அந்த ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 5236 கோடி ரூபாய் அளவுக்கு FIIs உள்ள முதலீடு செஞ்சிருக்காங்க. ஸோ FIIs திரும்பவும் இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, FIIs தான் உள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்களே, இனிமே ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சது, மார்க்கெட் பழையபடியும் புதிய உச்சத்தை தொடும், அதுக்கப்புறம் அப்படியே மேல போயிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுலயும் ஒரு சில மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்க்கு வந்து சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சந்தேகம் அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் ஒரு பிரச்சனை இருந்தது, அதனால இந்தியன் மார்க்கெட்ல ஒரு டவுன்ஃபால்ஸ் இருந்தது. இப்போ இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருந்தது, அதனால இந்தியன் மார்க்கெட் ஒரு சரிவை சந்திச்சுது. அந்த பிரச்சனையை நாங்க சரி பண்றோம் அப்படிங்கிற தகவல் வந்ததுக்கு அப்புறமா இந்தியன் மார்க்கெட் மேல போகுது. ஸோ இது இன்டைரக்டா எதை மீன் பண்ணுது அப்படின்னா, வெளிநாட்டு முதலீட்டாளர்களை டிபெண்ட் பண்ணி தான் இந்திய பங்குச்சந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இம்ப்ரெஷனை இது கொடுக்குது. ஸோ FIIsக்கு எல்லாமே இந்தியன் மார்க்கெட் வந்து எங்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இம்பாக்டை இது கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம FIIs இப்போ இந்தியன் மார்க்கெட்ல வந்து அதிகமான அளவுல பணத்தை டம்ப் பண்ணிட்டு மார்க்கெட் ஓரளவுக்கு மேல போனதுக்கு அப்புறமா அவங்க பணத்தெல்லாம் விட்ரா பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆப்வியஸா FIIஸோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி ப்ராஃபிட் பார்க்கறதுக்காக தான் அவங்க பணத்தையும் உள்ள போடுறாங்க. பட் அப்படி பெரிய அளவுல FIIs ஒரே நேரத்துல வெளியில போறாங்க அப்படின்னா அது இந்தியன் மார்க்கெட்டுக்கு கண்டிப்பா ஒரு பிரச்சனையா இருக்கும். பட் அதை அவங்க எவ்வளவு சீக்கிரத்துல செய்ய போறாங்க, இல்ல எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா செய்ய போறாங்க அப்படிங்கிறதும் இந்தியன் மார்க்கெட் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த FII investment ஒரே நாள்ல 5000 கோடி கிட்ட வந்திருக்கு அப்படிங்கிறது பியூர்லி மார்க்கெட்ல இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி தான் எடுத்துக்கிறதுக்காக FIIs வந்திருக்காங்களா, அப்படி இல்லைன்னா இதுக்கு பின்னாடி சடனா வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குமா அப்படிங்கிறதும் ஒவ்வொரு இன்வெஸ்டருமே கவனிக்க வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கும் அப்படிங்கிறதையும் பங்குச்சந்தை நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் FIIs முதலீடு இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறது நம்ம கவனிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதே நேரத்துல நிறைய FIIs, நிறைய வெளிநாட்டு பணம் இந்தியாக்குள்ள வரும்போது அந்நிய செலாவணியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இந்தியன் ருபி வேல்யூலையும் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து இருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ ஓவராலா இந்த US India trade deal அப்படிங்கிறது இந்தியாவுக்கு இமீடியட்டா ஒரு நல்ல ரேலியை கொடுத்தாலும் கூட லாங் டேர்ம்ல இது என்ன மாதிரியான பர்பசஸ் எல்லாம் சால்வ் பண்ண போகுது, இந்த US India trade டீல்ல நம்ம நினைக்கிற அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கா, இல்ல இதுலயும் ஏதாவது சிக்கல்கள் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. பட் இது எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.